chapathi பரோட்டாக்கெலாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் ஹெல்த்தியான ஒரு சால்னா பார்த்திங்கன்னா beetroot salna வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, கல்பாசி, பிரியாணி இலை சேர்த்துட்டு இது கூட 2 பெரிய வெங்காயம் வச்சுருக்கேன். அதை போட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் போட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் 2 தக்காளி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, மல்லித்தூள், அதுக்கப்புறம் வந்து சிக்கன் மசாலா, மிளகாத்தூள், கரம் மசாலா, இது உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பீட்ரூட்டு ஒன்று வச்சுருக்கேன் கட் பண்ணி, அதை சேர்த்து வேகும்போது நம்ம பேஸ்ட் அரைச்சிக்கலாம். தேங்காய் பாருங்கள் அரை மூடி, 5-6 சின்ன வெங்காயம், பொட்டுக்கடலை கொஞ்சமாக, முந்திரி பருப்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கசகசா சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி இதோடு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக புதினா போட்டு மூடி ஒரு 2-3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். வச்சு எடுத்துட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணி கொதிக்க வச்சு மல்லி இலை போட்டு இறக்குனா சூப்பராக நம்ம சால்னா ரெடி.